6 மாத காலம் குடிநீர் வழங்காததை கண்டித்து புலியூர் கிராம மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு காலிக்குடங்களுக்கு மாலை அணிவித்து போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கோட்டப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட புலியூர் கிராமத்தில் கடந்த 6 மாத காலமாக குடிநீர் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டி கிராம பெண்கள் 30க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுக்கு மாலை அணிவித்து கற்பூரமேற்றி நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். புலியூர், மேட்டுப்புலியூர, ஆட்டுக்காரனூர் ஆகிய கிராமங்களை உள்ளடக்கிய சுமார் 600க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளனர். இந்த பகுதிகளின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய 30,000 கொள்ளளவு கொண்ட மேல் நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேல் நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு அரசம்பட்டி தென்பெண்ணை ஆற்றிலிருந்து தண்ணீர் கிடைக்கப் பெறுகிறது. இந்நிலையில் கடந்த 6 மாதத்திற்கும் மேலாக இந்த மேல் நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணீர் வந்ததே கிடையாது. பல முறை புகார் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருகின்றனர். இதனையடுத்து இன்று கோட்டப்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு காலி குடங்களுக்கு மாலை அணிவித்து கற்பூரமேற்றி போராட்டம் செய்தனர்.
விபரம் அறிந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்ட தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய கூட்டு குடிநீர் திட்ட போச்சம்பள்ளி உதவி பொறியாளர் திவ்யா, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணீர் கொண்டு செல்வதில் நெடுஞ்சாலைத்துறையினரின் அனுமதி கிடைக்காத காரணத்தால் நெடுஞ்சாலையை கடந்து செல்லும் பைப் லைனை சரிசெய்ய முடியாமல் நெடுஞ்சாலைத்துறையினரின் அனுமதிக்காக காத்திருப்பதாக தெரிவித்தார். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் நேதாஜி அவர்களிடம் கேட்டபோது, பொது மக்களின் தேவைக்காகத்தான் அனைத்து சேவைகளும் உள்ளன. மனு அளித்தால் உடனே அனுமதியளிக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
இது ரெண்டாவது முறை இது ஆகுது. மூணாவது முறை எல்லாம் ரோட்ல பிளாக் பண்ணி எல்லாம் ரோட்ல உட்காந்துடுறாங்க. வண்டி கூட விடுறதில்ல.
வணக்கம் வணக்கம் சார்.
6 மாசமா தண்ணி கஷ்டப்படுறாங்க படுறாங்க, இவ்வளவு படுறதில்ல.
சாலை மறியல் புலியூரில் இருக்கிறேன்.
எல்லா ஊர்லயும் தண்ணி வருது, நம்ம ஊருக்கு மட்டும் தண்ணி வருதுல்ல.
என்ன விஷயம் சொல்லுங்க.
பக்கத்தூர்ல எல்லாம் தண்ணி 24 மணி நேரம் வந்துனே இருக்குது ஆத்து தண்ணி.
வெடுக்கு வெடுக்குன்னு புடங்க போகுது. ஒரு 3 குழவிக்கு நல்லா வலுவாக ஆட்டினோம்னா டக்கு டக்குன்னு போட்டு தரலாம். கையை போட்டு பார்க்குறியா ஒரு குழவி அடியை?
அதெல்லாம் எனக்கு பயங்கர.